வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாருக்குமே பிரியாணியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிச்ச கத்திரிக்காய் தால்ச்சா எப்படி செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் வீட்லேயும் நம்மளால் செய்ய முடியும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். முதல்ல நம்ம கத்திரிக்காயை வதக்க போகிறோம். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கான கத்திரிக்காயை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒன்றே ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காயை நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தது அப்படின்னா முழுசாக கீரியும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அந்த டைமுக்குள்ளே தால்ச்சாவுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வேர்க்கடலை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை தான் போட்டு வறுத்துட்ருக்கேன். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் நிறையா சேர்த்துடக்கூடாது, இல்லாட்டி கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பு எள் வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுக்க போகிறோம். இது ரெடி ஆயிடுச்சு, ஆற வச்சுக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு, கூடவே ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளி பழமும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி பழம் ஒன்று போதும், நம்ம புளி வேறு சேர்க்க போகிறோம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த கரம் மசாலாவுக்கு பதிலாக நம்ம வந்து பிரியாணி மசாலா இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம கத்திரிக்காய் வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துட்டு இது கூடவே நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி, அதே அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு நல்லா வேக வைக்க போகிறேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா குழைவாக நீங்கள் வந்து நல்லா மசிச்சு கூட விட்டுறலாம், இல்லை கத்திரிக்காய் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மாதிரியும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சில டைம் நம்ம இப்போ சப்பாத்திக்கெலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் தொட்டு சாப்பிட்ற மாதிரினா தண்ணி கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட வேண்டியதான். சுட சுட பிரியாணிக்கு சுவையான கத்திரிக்காய் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு.
இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஒயிட் ரைஸில் வந்து போட்டு சாப்பிடலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்குமே வச்சு சாப்பிடலாம். நீங்களும் இந்த கத்திரிக்காய் தால்ச்சாவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.